வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். நமக்கும் யாருக்கும் போட்டி? நமக்கும் நம்மளோட காம்படிட்டருக்கும் போட்டியா? பட் நமக்கும் நமக்கும் தான் போட்டி. அந்த போட்டியில் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக வெற்றி தான். எது எது கூட நம்ம போட்டி போடுறோம்? முதல் விஷயம், நமக்கு நிறைய நாலேஜ் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். அது உண்மையாக நமக்கு நாலேஜ் இருக்கா? சரி, நிறைய நாலேஜ் இருக்குது, அதை வச்சு நம்ம என்ன சாதித்தோம்? அப்ளைங் நாலேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? எந்தெந்த விஷயங்களை நாம் லேர்ன் பண்ண மறந்துருக்கோம், தவிர்த்துருக்கோம், யோசிங்க. இந்த இடத்துல இந்த ஸ்கில் செட், இந்த நாலேஜ் தேவை அப்படின்னும் போது நம்ம அதை கற்றுட்டு இருந்திருக்கோமா? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோமா? Rich Dad Poor Dad book படிச்சிருக்கோம், அதை வச்சு வாழ்க்கை எப்படி மாற்றிருக்கோம்? Think and Grow Rich book படிச்சிருக்கோம், அதை வச்சு எப்படி வாழ்க்கையை மாற்றிருக்கோம்? அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னே தெரியல. வெறும் ரெண்டு அல்லது மூன்று புத்தகங்கள் போதும் உங்கள் வாழ்க்கையை பணக்காரனாக மாற்ற. பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கு. லாஜிக் என்ன? ரெண்டாவது விஷயம், நம்ம டிசிப்ளினாக இல்லை. நமக்கு யாரும் செல்ஃப் டிசிப்ளின் தான் இருக்கிறதுலே மிக மிக முக்கியமான ஒன்று. அதை யார் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கா? நாம் அதை பண்ணியிருக்கோமா? மற்றவங்க கற்றுக்கிற மாதிரி நம்ம ரோல் மாடலாக மாறி இருக்கோமா? செல்ஃப் டிசிப்ளின் இருக்கா? நிறைய இடத்துல அது லேக்காக இருக்குது. அதனால தான் ஜெயிக்கிறது இல்லை. காலைல எந்திரிக்கிறதுலேருந்து சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு ரீச் பண்ணுறது கூட ஒழுங்கினம். மூணாவது, நமக்கு இருக்கிற ஈகோ. நாம் நமக்கு நம்ம தப்பாக வளர்க்கப்பட்டிருக்கோம். எப்படின்னா, டேலண்டாக இருக்கவன் ஈகோவாக தான் இருப்பான். முட்டாள்தனமான ஒன்று. உண்மையாலுமே டேலண்டாக இருக்கவன் ஹம்பிளாக இருப்பான். நான் பார்த்ததில் நான் பார்த்ததுலே not even ten percentage people. சில பேர் சொல்லுவாங்களே, இவருக்கு அந்த டேலண்ட் வந்துருச்சுன்னா அவர் அடுத்தது ஈகோவை தான் பார்ப்பார். அது ஈகோ நல்லதா கெட்டதா? ஈகோ கெட்டது தான். நீங்கள் மனசுக்குள்ள எடுத்துக்கணும் அந்த ஈகோவை, அதை காட்டிடக்கூடாது, சரியா? சில விஷயங்கள் நம்ம வெளியில் காட்டவே கூடாது. ஈகோவை காட்டுறதுக்கு வந்திருக்கோம், நம்மளோட சக்ஸஸை காட்ட வந்திருக்கோம். அடுத்தது, நம்மளால் இவ்வளோ தான் முடியும், என்னால் முடியாது, கடைசி செகண்ட் வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. நிறைய தோல்விகளில் வெற்றி இருக்குது, அதை நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம். நம்ம கான்சன்ட்ரேஷனாக இல்லை. ஒரு மெடிடேஷன் மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு நம்ம செல்ஃப் அவேர்னஸாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு வரப்போகிற தோல்வி முன்னாடியே தெரியும். ஒரு ப்ரடிக்ஷன் தெரியும், அது இன்டியூஷனாக மாறி சொல்லும். பட் அதை கவனிக்க தெரியல. நிகழ்வுகளை சுற்றி இருக்க மனிதர்களை நிறைய பேர் கவனிக்க தெரில. தப்பான மனிதர்கள் கூட தொடர்ந்து பயணிச்சுட்டு ஒரு நாள் பெரிய அடி வாங்கும்போது, ஆமாம் தப்பான மனுஷன் கூட பழகிட்டேன், மனுஷன் கூட பழகிட்டு நம்ம புலம்புறோம். ஏன் அவங்க நம்ம கூட பழகும் போதே அது தெரியலன்னா, நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியல. ஏன்னா நம்ம ஒரு ஸ்கேனராக இல்லை, நம்மளோட மைண்ட் ஒரு ஸ்கேனராக இல்லை. அதற்கு தான் சொல்கிறேன், மெடிடேஷன் பண்ணுங்கள், கோல்டன் அவர் பண்ணுங்கள், லைஃப் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செல்ஃப் டவுட்டே இருக்கக்கூடாது, சரியா? உங்களால் எல்லாமே பண்ண முடியும், உங்களை யார் தடுப்பது? அன்ஸ்டாப்பபிள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்தது, சில தவிர்க்க முடியாத கெட்ட பழக்கங்களை பிடிச்சோ பிடிக்காமலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை அடிமையாக்கி வச்சிருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதை எழுதுங்க, ரைட் டவுன், அதை வரிசையாக எழுதுங்க. ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் கோவப்படுறது கூட ஒரு கெட்ட பழக்கம் தான்.
ஒரு ஈகோவை காட்டுறது, கெத்து காட்டுறது, திமிரா நடந்துக்கிறது, லேட்டாக வர்றது, சின்ன சின்ன விஷயங்கள். சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எந்திரிங்களா, லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிச்சாலே அது கெட்ட பழக்கம் தான்ன்றாங்க. அதெல்லாம் மாத்திரம் லைஃப் மாறும். லாஸ்ட் ஒன், தள்ளி போடுறது மிகப்பெரிய ட்ரக் அது. அந்த பெட்டை விட்டு எந்திரிக்க விடாமல் எந்திரிச்சு பாருங்கள், அவங்க உடம்பு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கணும். காலைல சக்குன்னு அந்த மூணு நாற்பதுக்கு எந்திரிச்சு நாலு மணிக்குள்ள குளிச்சுட்டு உட்காந்து பாருங்களேன். ஒரு இருபத்தோரு நாள் பண்ணி பாருங்கள், வாழ்க்கை மாறும். அதிகாலை எந்திரிச்சாலே இந்த உலகம் வேற மாதிரி தெரியும். ஒரு வாக் போய் பாருங்கள், எப்படிப்பட்ட உலகம் தெரியுமா? நம்ம அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம், கடனோட இருக்கோம்னா அது காரணம் என்னென்னா நம்மளோட ஹேபிட் ரொட்டீன் நம்ம சரியாக வச்சுக்கல. தள்ளி போடுற பழக்கம் நிறைய இருக்குது. லேசினஸ், லேசினஸை கில் பண்ணுங்க. நிறைய பாருங்கள், டைம் வேஸ்டர்ஸ் நான் சொல்ல மாட்டேன் என்னோடய வீடியோஸில், டைம் கில்லர்ஸ்ன்னு சொல்லுவேன். கொன்று எடுக்கிறோம் நம்ம நேரத்தை எல்லாம், நம்மளோட வாழ்க்கை. இதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக யோசிச்சு ஹெட்செட் போட்டு கேளுங்க. ஒரு டைரியோ நோட்டோ எடுத்து எழுதுங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயந்தான், கேட்பது செயல்படுத்துவதற்கு. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.